காசாவுடைய வடக்கு பகுதிகளை கைப்பற்றுவதற்காக 60,000 வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போல காசாவிலே மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை குறிவைத்து அதிகமான குண்டு மலைகளை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் 75% பகுதிகளை கைப்பற்றிவிட்டோம். குறிப்பாக புறநகர் காசாவுடைய பகுதிகளை கைப்பற்றிவிட்டோம். இனிமேல் சில பகுதிகள் தான் எஞ்சிருக்கிறது என்று சொல்லி தரைவழி மார்க்கமாக தாக்குதலை நடாத்த இஸ்ரேல் நேற்று ஆரம்பித்திருக்கிறது. இதே போல இவ்வளவு பயங்கரமான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் பல இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எரிவாயு சப்ளையை இன்னும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. என்ன நடக்கிறது, இதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து 2 வருடங்களாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றன. இதிலே தற்பொழுது காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் தங்களுடைய உயிர்கள் எப்பொழுது செல்லுமோ என்ற எண்ணத்தில் தான் அவர்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் தான் சில தினங்களுக்கு முன்னால காசாவை முழுமையாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்ல, இதற்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரவையும் இதற்கு அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இந்த அடிப்படையில் காசாவிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு நாங்கள் அனுப்பிவிட்டு அதற்கு பிறகுதான் தாக்குதலை நடாத்துவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் சொல்லியிருந்தார். ஆனால் தற்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், எந்தெந்த இடங்களிலெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ, மக்களுடைய வதிவிடங்கள், குடியிருப்புகள் இருக்கின்றனவோ அந்த இடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய இராணுவம் பல ஏவுகணைகளை தொடர்ந்து போட்டுக்கொண்டு தான் இருக்கின்றன. இவர்கள் சொன்ன பிரகாரம் மக்களை வெளியேற்றி விட்டு தான் தாக்குதலை நடாத்த வேண்டும். ஆனால் மக்களை இவர்கள் வெளியேற்றவும் இல்லை. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதலை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அதிகமான உயிர்கள் ஒரே தடவையில் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கின்றன. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவம் போடக்கூடிய அந்த மிசைலின் காரணமாக, அதனுடைய வீரியத்தின் காரணமாக உடல்கள் சிதறி மேலே பறந்து போகக்கூடிய காட்சிகளும் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிக் கொண்டிருக்கின்றன. இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலை தற்பொழுது காசாவில் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம், நாங்கள் முழு காசாவையும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வர இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இவர்கள் காசா சிட்டியை தான் ஏம் பண்ணி அவர்கள் இலக்கு வைத்து தாக்குதலை நடாத்துகிறார்கள். இந்த காசா சிட்டியை எடுத்துக்கொண்டால் 10 லட்சத்தை விட அதிகமான மக்கள் அந்த பகுதிகளிலே வாழ்கிறார்கள். இந்த காசா சிட்டியை நாங்கள் முதன் முதலாவதாக கைப்பற்றுவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், எங்களை எதிர்க்கக்கூடிய அந்த பாலஸ்தீன போராளிகள் தங்களுடைய எல்லா விடயங்களையும் இந்த காசா சிட்டியில் இருந்து கொண்டு தான் செய்கிறார்கள் என்ற பெயரில் அந்த காசா சிட்டியை கைப்பற்றப் போவதாக இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தற்பொழுது அந்த காசா சிட்டியில எந்த பகுதிகளிலெல்லாம் மக்கள் வசிக்கிறார்களோ அந்த இடத்தை குறிவைத்து இவர்கள் வேண்டுமென்றே தாக்குதலை நடாத்துகிறார்கள். பாலஸ்தீன போராளிகளை அழிக்கிறோம் என்ற பெயரில் பொதுமக்களைத்தான் இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த அளவுக்கு பயங்கரமான சம்பவங்கள் தற்பொழுது நடந்திருக்கின்றன. 2 தினங்களுக்கு முன்னால இந்த காசாவுடைய பகுதியில் இஸ்ரேல் நடத்திய ஒரு தாக்குதலினால் ஷஜா ஹமாத் என்று சொல்லப்படக்கூடிய 23 வயது ஒரு பெண்மணி பூமிக்குள்ளால் புதையுண்டு போயிருக்கிறார். அந்த வீடியோவும் தெளிவாக வந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய தலை மட்டும் தான் வெளியே இருக்கிறது, முழு உடம்பும் இடிபாடுகளுக்குள்ளால் சிக்கி அப்படியே இருக்கிறது. இவள் ஆடாமல் அசையாமல் அப்படி இருக்கிறார். கடைசியாக மீட்பு குழுவின் மூலமாக இந்த பெண் பத்திரமாக உயிருடன் மீட்ட சரித்திரம் தான், ஒரு சம்பவம் தான் தற்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே போல ஏராளமான உயிரிழப்புகள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் காரணமாக அந்த இடிபாடுகளுக்குள்ளால் 20,000 குழந்தைகளுடைய உடல்கள் சிக்குண்டிருக்கலாம் என்று ஐநா சபையுடைய ரிப்போர்ட் தெரிவிக்கிறது. அந்த அளவுக்கு 20,000 விட அதிகமான குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாகவும் 18,000 விட அதிகமான குழந்தைகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மொத்தமாக 65,000 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 1,30,000 விட அதிகமான மக்கள் உடல் உறுப்புகளை இழந்து முழுமையாக ஊனமற்றிருப்பதாகவும் ஐநா சபையுடைய ரிப்போர்ட் தெரிவிக்கிறது. அருமையானவர்களே, இந்த காசா சிட்டியை கைப்பற்றுவதற்காக ஆரம்பமாக விமானத்தின் மூலமாக தாக்குதலை நடாத்தி கொண்டிருந்த இஸ்ரேல் நேற்றிலிருந்து தரைவழி தாக்குதலை நடாத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த தரைவழி தாக்குதலின் மூலமாக காசா சிட்டியை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவது தான் இவர்களுடைய இலக்காக இருக்கிறது. இந்த தரைவழி தாக்குதலை நடாத்துவதற்காக வேண்டி 60,000 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது படிப்படியாக காசாவுக்குள்ளால் இவர்கள் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் அதிகமான நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்ற முடிவில் இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தான். எப்படியாவது பாலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்போம் என்ற உறுதியில் அவர் இருக்கிறார். இவருக்கு சார்பாக தற்பொழுது ஸ்பெயின், இதே போல ஆஸ்திரேலியா, யூகே, போர்ச்சுகல் போன்ற முக்கியமான நாடுகளும் கைகோர்த்திருக்கின்றன. செப்டம்பர் மாதத்திலே ஐநா சபையுடைய அந்த கூட்டம் கூடப்பட இருக்கிறது. அந்த கூட்டத்திலே வைத்து பிரான்சும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து இந்த பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய அந்த விடயங்களை மேற்கொள்ள இருக்கின்றன. அருமையானவர்களே, இந்த செப்டம்பருக்குள்ளால் காசாவை முழுமையாக நாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்ற இலக்கில் தான் இப்படியாப்பட்ட கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடாத்தி கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை எதிர்த்து முழு உலகத்திலும் பெரும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவுடைய வாஷிங்டன் DC வெள்ளை மாளிகைக்கு முன்னாலும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ரொய்ட்டர் சேவையுடைய தகவல் படி அமெரிக்காவிலே வசிக்கக்கூடிய மக்களில் அரைவாசியை விட அதிகமானவர்கள் பாலஸ்தீனை தனி நாடாக ஆக்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறுகிறார்கள். அதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கே தெரிகிறது, இந்த இஸ்ரேல் நியாயமான முறையில் யுத்தத்தை நடாத்தவில்லை, இவர்கள் மிகப்பெரிய ஒரு இனத்தை அடியோடு அழிப்பதற்காகத்தான் இந்த யுத்தத்தை செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே தான் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அதிகமான மக்கள், சொல்ல போனால் அரைவாசியை விட அதிகமான மக்கள் பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற உறுதியிலே இருக்கிறார்கள். இதற்காக வேண்டி போராட்டங்கள் அமெரிக்காவிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் மட்டுமல்ல, ஆரம்பத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு நட்பாக பல உதவிகளை செய்ததோ அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான மெஜாரிட்டி மக்கள் எல்லாம் தற்பொழுது இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட பல இடங்களிலே, குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் அல்லாமல் ஐரோப்பிய நாடுகளில் இப்படியாப்பட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் கூட பல அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு எரிவாயு சப்ளையை இன்னும் நிறுத்தாமல் தொடர்ந்து அவர்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அசர்பைஜானை எடுத்துக்கொண்டால் துருக்கி ஊடாக அசர்பைஜான் இஸ்ரேலுக்கு பல எரிவாயுகளை சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறது. இதே போல இன்றும் கூட யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் கூட இஸ்ரேலுக்கு பல எரிவாயுகளை சப்ளை பண்ணி கொண்டு தான் இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு எரிவாயுவை சப்ளை பண்ண மாட்டோம் இந்த யுத்தத்தை நிறுத்தும் வரை என்று அவர்கள் ஒரு கண்டிஷன் போட்டால் இந்த யுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு திருப்பு முறை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் எந்த அரபு நாடுகளும் இதற்கு பதிலளிக்காமல் தங்களுடைய சுய லாபத்தை கருதி அந்த இஸ்ரேலுக்கு முடியுமான அளவு இவர்கள் அந்த எரிவாயுவை அனுப்பி கொண்டு தான் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அரபு நாடுகள் நினைத்தால் அவர்களால் எது வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு செல்வம் கொட்டி இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த அரபு நாடுகள். இந்த அரபு நாடுகள் பகிரங்கமாக உங்களுக்கு நாங்கள் பொருளாதார தடையை விதிக்கிறோம் என்று இஸ்ரேலுக்கு சொன்னால் இஸ்ரேலுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும். எனவே இந்த யுத்தம் நிறுத்தப்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அருமையானவர்களே. ஆனால் யாரும் இதை செய்யாமல் தங்களுடைய சுய லாபத்துக்காக வேண்டி இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரபு நாடுகளின் மூலமாக இன்றும் கூட இஸ்ரேல் சுகத்தை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அந்த காசாவில் தான் அநியாயம் ஓயாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ரூபாய் இஸ்ரேலுக்காக வேண்டிய அரபு நாடுகள் கொடுக்கிறது. அந்த பணங்களை வைத்துக்கொண்டு இஸ்ரேல் என்ன செய்கிறது? ஆயுதங்களை வாங்கி இந்த முஸ்லிம்களை தான் தாக்கிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இதற்கு அரபு நாடுகளும் ஒரு காரணம் என்று தான் சொல்ல முடியும். ஆகவே இது போன்று உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? தொடர்ந்து நம்முடன் இணைந்திருந்துங்கள். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.